நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக இரண்டு தரமான ஜெர்சி நிறைமாத சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தாங்க கடை முளைச்சிட்டு இருக்குது. கடை முளைப்புங்க. மாடு பார்த்திங்கன்னா இப்போது இரண்டாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. நல்லா வளமான மாடுங்க. நல்லா ஒரு தலைச்சம் ஈத்து கிடாரியை பார்க்குற மாதிரி மாடு நல்லா தெளிவாக நல்ல முகசேரில் தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல காம்போலமாக இருக்கட்டும், மடி பாயிண்டாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நல்ல காம்பு வரிசை, நல்லா கறக்கக்கூடிய மாடு. தலையீத்துலேயே இந்த மாடெலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் கறந்த மாடுங்க. இப்போ வந்து ரெண்டாவது ஈத்துங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு லிட்ரு அல்லது ரெண்டு லிட்ரு சேர்ந்தே கறக்கலாம். நம்ம ஒரு பதினோரு லிட்ரு வரைக்கும் சொல்லி கொடுக்குறோங்க. ரெண்டு நேரமும் சேர்த்து தாராளமாக வந்து ஒரு பதினோரு லிட்டர்லாம் வந்து அசால்ட்டாக கறக்கும். மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்கும் நெத்தி சுழியாக இருக்கட்டும், முதுகு சுழியாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குது. சுழி சுத்தமான மாடு தாங்க. நல்லாவே வந்து மடி வச்சிருச்சு. முன்மடி பின்மடி எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து மடி வச்சிருக்கு. இன்னும் வந்து கன்று போட பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்குங்க. இந்த மாட்டோட குணம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒரு பொறுமையான குணங்க. ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான குணத்தில் இருக்குது பாருங்கள். கைத்தியே பிடிக்க வேண்டியதில் ரொம்ப சாதுவான குணம். நல்ல மடி செட்டுங்க. அப்படி ஓட்டி காட்டு. ஒரு பதினோரு லிட்டர் கறவை வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ரெண்டு நேரமும் சேர்த்தி மாடு நல்லா நீட்டு போக்கில் நல்ல தரமான மாடாக நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டுக்கான விலை வந்து பார்க்கும்போதுங்க ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரரூவா வந்து நம்ம வந்து விலை சொல்லிருக்கிறோம். கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்துக்கு அருகே வெண்ணனம்பட்டி அப்படிங்கிற பகுதியிலேருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், மாடு மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்கும் எப்படி இருக்குது என்னங்கிறது பாருங்கள். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காட்டு மேய்ச்சலில் வில்லேஜில் நம்ம வந்து சுற்றி பார்த்து எடுக்கக்கூடிய மாடுங்க. அதனால் வந்து தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே நல்லா கேரண்டியாக இருக்கும். காம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மாட்டுங்களில் வந்து எந்த விதமான தவறுதலுமே வந்து கிடையாது. பாருங்கள், நல்ல காம்பு வரிசையில் இருக்குதுங்க மாடு. இரண்டாவது அடுத்த மாட்டையும் பார்த்துடலாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்து ஜெர்சி கிடாரி தாங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையான கிடாரி. பாப்பா பாருங்க, நாங்கள் நல்லா நீ ஒரு கட்டி பிடிச்சி மட்டும் பார்த்தீங்களா? குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கிடாரி. பெண்கள் வந்து பிடிக்கக்கூடிய வகையில் ரொம்ப ரொம்ப பொறுமையான ஒரு கிடாரிங்க. நல்லா குட்டியான கிடாரிங்க பாருங்க. அளவான கிடாரி தான். ரொம்ப பெரிய கிடாரிலாம் சொல்ல முடியாது. அளவான கிடாரி. நல்ல சைனிங்கில் நல்லா நைஸ் தோலில் சூப்பரான கிடாரி. நாலே பல்லுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தலைச்சம் இது வந்து சனியாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளில் வந்து கண்ணு போட்டுருங்க. மடி நல்லா எடுத்துகிட்டு இருக்குது. பின்னாடி பாருங்கள், ஈத்து அடிச்சிட்டு இருக்குது. நல்லா காம்பு சேல் நல்லா மடி செட்டில் சூப்பராக இருக்குது. இந்த கிடாரி கண்ணு போட்டுச்சுன்னா ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு எட்டு லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை வந்து இந்த தலையத்தில் வந்து எதிர்பார்க்கலாம்.
ரெண்டாவது மூணாவது ஈத்தெல்லாம் ஒரு பத்து பதினோரு லிட்டர் வந்து தாராளமாக கறக்குங்க. அதே போல் இந்த கிடாரியோட சுழி பார்த்தீங்கன்னாக்கா நெத்தி சுழியாக இருக்கட்டும், முதுகு சுழியாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குது. சுழி சுத்தம் சூப்பராக இருக்குதுங்க. குணத்தில் அப்படி ஒரு குணங்க, நல்லா தங்க மாட்டம் கிடாரிங்க. பார்த்தீங்களா? தங்க இந்தாடா கையில் பிடிச்சிக்க, தாத்து கையில் பிடிச்சிக்க. ம் இங்கே பாருங்கள், ஓ இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? நல்ல சாதுவாக இருக்குதுங்க. இந்தாண்ட வந்து மடி நல்லா காமிங்க. காம்பு ரிசல் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா மேய்ச்சலுக்கு அருமையான கிடாரிங்க. பாருங்கள், பாப்பாவே வந்து பிடிச்சிட்டு மேய்க்கலாம். நாங்கள் அந்த பக்கம் பிடிச்சிட்டு வா, அந்த பக்கம் பிடிச்சிட்டு போ. மாட்டை அப்படி பிடிச்சிட்டு போய் அந்த பக்கம் கூட மேய்ட்டோம். இங்கே பாருங்கள், பாப்பா தான் வந்து அந்த மாட்டை வந்து பிடிச்சிட்டு மேய்க்கிறா. எவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி குணத்தில் வந்து நூற்றில் ஒரு மாடு தான் அமையும். கிடைக்கும் போது வந்து தாராளமாக வாங்கிக்கோங்க. இந்த கிடாரி வந்து கண்ணு போட இன்னும் ஒரு பத்து நாள் டைம் இருக்குது. நல்லா பாருங்கள், டைம் ஆயிடுச்சு, ஈத்தடிக்குது. நல்லா காம்பு அரிசியில் நல்லா மடி செட்டில் இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்களா, ஈத்தடிச்சிட்டு இருக்குது. அப்புறம் நல்லா புது மடி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளில் வந்து நல்லா மடி எடுத்து கண்ணு போட்டுரும். ரெண்டு நேரமும் ஒரு எட்டு லிட்டர் வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு பல்லு தலைச்சீத்து கிடாரியோட விலை வந்து வெறும் முப்பத்தி ஆறாயிரரூவா வந்து விலை சொல்லிருக்குதுங்க. முப்பத்தி ஆறுரூவா விலை சொன்னாலும் கண்டிப்பாக அதிலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து கூட பண்ணலாம். மாடு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா கூப்பிட்டு பேசுங்க, கொஞ்சம் என்ன பண்ணால் குறைச்சி பண்ணிக்கலாம். தாங்க அப்படியே மாட்டை ஓட்டி காட்டு, மாட்டை பிடிச்சிட்டு போடா. இந்த பக்கம் ஓட்டு, இங்கே ஓட்டு.
ம் சரி.
ம் பிடிச்சிட்டு போ, பிடிச்சிட்டு போ.
இழுக்க மாட்றா அதுக்கு தான்.
நல்ல கிடாரிங்க, நல்ல தெளிவான கிடாரி. ஜெர்சியில் நல்லா நல்ல டைப்பில் இருக்குதுங்க கிடாரி. எந்த ஒரு குறைபொழுது எதுவுமே வந்து சொல்ல முடியாது. பாருங்கள், மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே சிறந்த கிடாரிங்க. நல்லா வந்து காட்டு மேய்ச்சலில் இதெல்லாம் வந்து வயசானவங்ககிட்ட இருந்த கிடாரிங்க. நல்லா ஊர்காட்டில் சுற்றி பார்த்து வாங்கின மாடு இதெல்லாம். நீங்கள் வாங்கிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து எந்த ஒரு கிளைமேட்டாக இருந்தாலும் நல்லா தாங்கக்கூடிய வகையில் கிடாரி வந்து நல்லா தெளிவான கிடாரிங்க. நல்லா வந்து மடி வைக்கணும். பாருங்கள், நடையில் ஓட்டும் போது பாருங்கள் மடி செட்டு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு பாருங்கள். பாருங்கள், காம்பு ரிசெல்லாம் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பாருங்கள். நாலு காம்பும் நல்லா அச்சு மாதிரி இருக்குதுங்க.